அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்க உறவுகளே, இன்றைக்கி வந்து நான் கொல்லைக்கு வேலை செய்கிறவங்களுக்கு ஆளுங்களுக்கு வந்து வெஜிடபிள் பிரியாணி தான் நான் செய்ய போகிறேன். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு, என் வீட்டில் இப்போ என்ன இருக்கோ அதை வச்சு தான் உறவுகளே நான் வெஜிடபிள் பிரியாணி. எதுவுமே கடையில் போய் வாங்கிட்டு இருக்கிறது கிடையாது. அதுக்கு எனக்கு டைம் கிடையாது. அதனால் இப்போ வந்து நான் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போது நெய் எங்கே பாருங்க உறவுகளே, இந்த டப்பாவை அதை உங்ககிட்ட காமிக்கணும். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. அழுத்தி அழுத்தி வராததால டப்பா வந்து சப்பையாக போயிடுச்சு. பார்ப்போம், அடுப்பணல கொஞ்ச நேரம் வச்சா வருமா என்னன்னு. இது ஏன் இன்னைக்கு நான் அடுப்பில் சிலிண்டரில் செய்கிறேன்னா, இது மழை, செம மழை நைட்டுலாம். நான் எங்கள் ஊரில் வந்து செம மழை உறவுகளே. மழையால் வந்து அடுப்பெல்லாம் நனைஞ்சிச்சு. விறகு எல்லாமே எடுத்தே வைக்கல. நைட்டு பாராதிரிக்கு மேலே மழை வந்தது. விறகு எல்லாம் விறகே எடுத்து வைக்கல. அதனால தான் அப்புறம் உள்ள சிலிண்டரில் சோறு குழம்பு எல்லாம் தனியாக வைக்க முடியாது இல்லையா? இது சிலிண்டர் டக்குன்னு ஆகிடும். அதனால சரின்ட்டு சரி வெஜிடபிள் பிரியாணியை டக்குன்னு செஞ்சு எடுத்துகிட்டு போவோம். கடை சாப்பாடு ஒன்றும் யாருக்கும் ஒன்றும் பிடிக்க மாட்டேங்குது. இல்லைன்னா கடையில் வாங்கி கொடுத்துருப்பேன். அது யாருக்கும் எதுக்கு பிடிக்கல. அதனால தான் இன்றைக்கி நான் வெஜிடபிள் பிரியாணி வீட்லேயே டக்குன்னு செஞ்சால் மதியத்துக்கு ஏதாவது பார்த்துக்குவோம் அப்படின்ட்டு காலையில் இதை செய்கிறேன் உறவுகளே. இப்போ வந்து பட்டை போட்டேன்னா இப்போ பச்சை மிளகாய், அடுத்தது வந்து பெரிய வெங்காயம். பெரிய வெங்காயம் காய்கறி எல்லாம் ஒன்றா தான் வருது. அம்மியில் நடத்துகிற பூண்டு இஞ்சி.
வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும் உறவுகளே. வதங்கின பிறகு தான் நம்ம இந்த காய்கறிலாம் நம்ம சேர்த்துக்கணுமே. பிரியாணிக்கு தேவையான எல்லா பொருளும் போட்டுலாம் நான் செய்யல உறவுகளே. சும்மா நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு டக்குன்னு செஞ்சு கொல்லைக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போகணும். அதான் என்னுடைய கணக்கு. இப்போ வந்து வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கோ. தக்காளி வதங்கிறதுக்காக லைட்டாக உப்பு, லைட்டாக இல்லை தேவையான அளவு. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு உறவுகளே. இப்போ வந்து காய்கறி சேர்த்துக்கோம். Beans, carrot. இப்போ நம்ம போட்டதெல்லாம் நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு இந்த மசாலா தூள் நம்ம சேர்த்துக்கோம். மஞ்சத்தூள் லைட்டாக. எனக்கு அனலே டக்குன்னு உரைக்கல உறவுகளே. அதுக்கு தான் நான் இதில் செய்கிறது எனக்கு கிடையாது. எனக்கு இதில் அதனால தான் எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது இதில் செய்கிறது. இதே அடுப்பாக இருந்தால் அப்படியே நாலு கட்டையை வச்சு எரி விட்டா டக்கு டக்கு டக்குன்னு வேலையாகும். இது என்னோட அர்ஜென்ட்டுக்கு இந்த அடுப்பு எனக்கு செட் ஆகலை.
இது எந்த லோகம் இருந்து நான் எந்த லோகம் சாப்பாடு எடுத்துட்டு போகிறேன் எனக்கே தெரியல. இப்போ வந்து வெங்காயம் தக்காளி காய்கறி எல்லாமே நல்லா கொஞ்சம் வதங்கியிருக்கு, திட்டமாக வதங்கியிருக்கு உறவுகளே. இப்போ வந்து நம்ம வந்து மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து பிரியாணி மசாலா. நிஜமாலுமே விறகு மட்டும் இது வந்து காயாக இருந்ததுன்னா நேராக அடுப்பை பற்ற வச்சு தூக்கி கொண்டு போய் அங்கே அடுப்பில் வச்சுருப்பான். என்ன பண்ணுறது, இது எந்த லோகம் வேலையாகுதுன்னே தெரில. அதுக்கப்புறம் மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க உறவுகளே. அடுத்தது வந்து குட்டி பன்னு. இதோ இது பிரியாணிக்கு போடுறது உறவுகளே. இதுதான் நல்லா வதக்கணும் இதை.
நெய் வந்து அடுப்பு ஒட்ட வச்சதால நெய் உருகிடுச்சு. இப்போ லைட்டாக ஊற்றிக்கும் போதும் உறவுகளே. தனி மிளகாய் தூள் சேர்க்க மறந்துட்டேன் பார்த்தீங்களா? இப்போ வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துப்போம். இப்போ வந்து கொத்தமல்லி தூள். இப்போ வந்து சிக்கன் தூள் கொஞ்சமாக. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கணும். நான் கிட்ட காமிக்கிட்டா ஒரு உங்களுக்கு வர இருங்க. இங்கே பாருங்க உறவுகளே, இப்படி தான் நான் வதக்கியிருக்கேன். இப்போ வந்து இந்த டம்ளரில் நான் 4 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன் உறவுகளே. இந்த டம்ளராக தான் இன்றைக்கி எடுத்தேன். ஏன்னா ஒரு வேளைக்கு இருந்தால் போதும் அப்படின்ட்டு, ஒரு வேளைக்கு வந்தால் போதும், மீதி இருந்தால் மதியத்துக்கு என்ன இருந்தாலும் பார்த்துக்கோ அப்படின்னு ஒரு வேளைக்கு தான் காலைல இட்லி வாங்காத அளவுக்கு இது செஞ்சுக்கிறேன் நான். இதால் 4 டம்ளர் அரிசி எடுத்தேன். இதால் 8 டம்ளர் தண்ணி வச்சுக்கணும். இதோட 8.
இதுக்கப்புறம் தான் நம்ம அரிசி சேர்க்க போகிறோம் உறவுகளே. அவ்வளோதான் உறவுகளே. இப்போ வந்து நம்ம உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு, இது வந்து குக்கர் வந்து மூடி வந்து இதில் சரியில்லை. மூடி வந்து வேற இன்னொரு குக்கர் தான் இருக்குது, அது நல்ல மூடி. இது வந்து என்னன்னு தெரியல உறவுகளே, சரியாக மூணுனா சரியாக காற்று வராது. லைட்டாக காரங்கிற எல்லாமே திட்டமாக இருக்குது. இப்போ லைட்டாக உப்பு மட்டும் சேர்த்துக்கோ. குக்கரை வந்து மூடியாச்சு. இந்த விசில் தான் நான் போட்டிருக்கேன். அது லெதர் தான் சரியில்லை உறவுகளே. பார்க்கும் விசில் வருதா என்னன்னு. இல்லைன்னா நானே தம் போட்டு எடுத்துருவோம் பிரியாணியை, பார்ப்போம். இப்போ வந்து இது இங்கே அப்பளம் பொரிச்சிக்கலாம்.
இது சைட் டிஷ் வந்து அப்பளம் தான் இன்னைக்கு. எனக்கு வந்து செய்யணும்னு நிறைய ஆசை இருக்குது. கோதுமை போண்டா போடலாம் அப்படின்னு தான் நினச்சி எடுத்து வச்சேன் உறவுகளே. ஆனால் செய்ய முடியல, எனக்கு நேரம் ஆகும். கொல்லைக்கு வந்து சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு உறவுகளே. இங்கே பாருங்க, சாப்பாடு வந்து எவ்வளோ சீவு சீவாக சூப்பராக இருக்கு பாருங்க உறவுகளே. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கோதுமை போண்டா. இது வந்து கோதுமை மாவு அன்னைக்கு வந்து பூரி போட்டு மீதி பாதி மாவு இருந்தது. இருந்தாலும் தொட்டுக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போனால் அப்பளம் பொரிச்சிட்டேன் நான். எண்ணெய் ஊற்றி வச்சு பாருங்க, அப்பயே அப்பளம் பொரிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கோதுமை போண்டா போட்டு எடுத்துட்டு அப்புறம் கொல்லைக்கு போக வேண்டியதான் உறவுகளே. உங்களுக்கு சாதத்தை கிட்ட காமிக்கிறேன். இங்கே பாருங்க உறவுகளே, பிரியாணி வந்து எப்படி வெந்திருக்குன்னு. அப்புறம் இதை வந்து ஒரு குண்டானுக்கு மாற்றணும். மாற்றிட்டு நம்ம எடுத்துகிட்டு போக வேண்டியதான். இங்க பாருங்க, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு உறவுகளே. அடுத்தது வந்து கோதுமை போண்டா, அப்பளம் எல்லாமே பொரிச்சாச்சு. இதான் எங்கள் வீட்டை காலை உணவு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுங்கிறத மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.